சாத்தி சூளாடு ஒரு பரணே, சூழ் பண்ணி ஒரு பரணே, பாலாடு ஒரு பரணே, பால் பண்ணி மறுபரணே.
சாத்தி புல் பண்ணி ஒரு பால் பண்ணி மறுபரணே
ஏழாவது வருணதி எனக்கு எருமக்கடா வந்து பண்ணுமப்பா, எருமக்கடா படணும்.
போடலையா போடுவியா? போட்டுறேன் போடுறேன்ப்பா.
எப்பா ஒரு கோட்டை அரிசி பண்ணி எனக்கு ஒரே படப்பா நீர் போடணும்.
வேற என்னப்பா வேணும்? ஏப்பா கத்தரிக்காய் வாழைக்காய் பூசணிக்காயோடு சேர்த்து முட்டை முருங்கைக்காய் சேர்த்து
ஒரு அரிசி குறைஞ்சுன்னு உங்க சோழியை முடிச்சிருவேன்.
கரெக்டா அளந்து போடுறேன்ப்பா.
கோவப்படாத கோவப்படாத அப்பாட்ட.
கோபப்படாத, பொறுமையா வா.
இன்னொன்னு சாராயம் கேட்டியே, சாராயம் போய் நான் அப்பா வடிக்க சொல்லுதியா,
எப்பா
ஆமா ஆமாப்பா, சாராயம்லாம் கிடையாது போ.
பிடிச்சி உள்ள வச்சிருவாங்கடா.
எப்பா எனக்கு குப்பையில சாராயம் வேணும்.
ஆ
குப்பையில சாராயம் கிடையாது, கோட்டு வேணா வைக்கலாம்.
வெள்ளையா இருக்கிறத சோப்பா வைப்போம் உனக்கு.
ஆமா, வெள்ளையா இருக்கு சிவப்பா ஆகும்.
இந்த நூத்தி நாற்பத்தஞ்சுல எனக்கு வேண்டாம்பா,
அப்புறம் எத்தனைப்பா வேணும்?
பிறகு
எனக்கு குவாலிட்டி தான் வேணும்.
எப்போ உனக்கு முந்நூற்றம்பது வாங்கி வச்சிடலாம்ப்பா.
குவாலிட்டியா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு எங்கே வைப்போம் போ.
வாங்கி வச்சிருவோம் வாங்கி வச்சிருவோம்.
எப்படினாலும் அது மேலக்காரங்களுக்கு தான் கிடைக்கும்,
ஆமா,
கிடைக்காதோ?
ஏன் நம்ம கிடைக்காத நம்ம கொடுக்க மாட்டோமோ? இன்னைக்கு கடை அடப்பு ஒன்றும் கிடையாது.
இன்னைக்கு கடை அடைப்பாமலா
ஆமாம், இன்னைக்கு சுதந்திர தினம்.
இன்னைக்கு ஒன்றுமே இன்னைக்கு ஒன்றுமே கிடையாது.
போச்சா? அப்ப ஐயா சுடலை கிடைக்காது போலயே.
ஆமாம், சுதந்திர தின
அது வாங்கி
மூணு மூணு நாள் கிடையாதோ?
வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும்.
இன்னைக்கு மட்டும்தான், இன்னைக்கு மட்டும்தான்.
ஐயையோ போச்சா?
சரி.
என்னமோ அரிசி வாங்க வழியில் அதுக்கு மேலே சொல்றாரு.
என்ன செய்ய,
ஆமா, அம்மா போச்சே.
சரி,
அவருக்கு அவருக்கு அதானே அரிசி சாப்பாடு எல்லாம்.
ஆமா சரி.
ஆ அப்புறம் நினைக்க தோணுமில்ல.
ஆமா ஐயா,
அப்போ என்
ஆ
என்ன
மாயாண்டி மா சுடல சொல்லுதா, எப்ப கொப்பையில சாராயம் குடுவையில தெல்லங்கண்ணு
என்ன மகனே?
கல்லு தென்னை
வைக்க வைக்க வைக்கண்டா.
புண்ணாக்கு வைக்கணும்.
புண்ணாக்கு என்ன வச்சிருக்க போதுமா?
வச்சாச்சு.
அங்க பாருங்க, ஒரு பண்டல்ல வச்சிருக்கு.
ஆமா
ஆ வச்சிருக்க போதுமில்ல.
போதுமப்பா,
சுருட்டு இருக்கு, சுருட்டு இருக்கு.
போதும் போதும்,
சுருட்டு வைக்கணும் எனக்கு.
மழை நேரத்தில் ஓட்டை சுருட்டை வச்சு என் வாயை பூரா வலிக்க வச்சிடாதங்க.
வச்சுட்டோம்பா. சரி. ஆ
நய சுருட்டா வைக்கணும்பா.
வச்சிருவோம்ப்பா வச்சிருவோம்ப்பா.
எப்பா சுருட்டு வைக்கணும்.
என்ன? சரி
பொட்டை கோழி கறி சமைத்து
ஆமா
சரி.
எனக்கு வைக்கணும் அப்பா.
பொட்டைக்கோழி சரி சமைத்து புது சட்டியில் சோற வைக்கணுமா?
அவிச்ச முட்டை அறுபத்தொன்னு, பச்சை முட்டை பதினொன்னுமப்பா.
வச்சு.
ஏன் அவிச்ச முட்டை கரெக்டு தான், பச்சை முட்டையை வச்சு என்னடா செய்ய போற?
எப்பா நாட்டு முட்டை வேணுமா சைனா கோழி முட்டை வேணுமாப்பா?
பிராய்லர் முட்டை வேணும்.
பிராயில் முட்டை தான் வேணுமா? நாட்டுக்கோழி முட்டை போ,
நாட்டுக்கோழி முட்டை விற்க விலைக்கு வாங்க முடியுமா?
வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
ஒன்றை வாங்கி வேணா வாங்கி பார்த்துக்கிடலாம்.
எப்பா உனக்கு நீ நினைச்சேன்னா எல்லாம் வாங்கிக்கலாம்ப்பா.
அப்படியா?
உன் அருள் இருந்தால் எல்லாமே கிடைக்குமே.
சரி அப்பா, உனக்கு பிடிச்சா வாங்கி.
சரி.
அப்போ எப்பா இன்னொன்னு முக்கியமான கேட்கணும், எனக்கு நீ வில்லு வைக்கணும்பா.
ஆமா. ஓ, வேற என்னப்பா வேணும்? புல்லு வச்சிருவோம்.
வில்லுப்பாட்டு வைப்போம் வில்லுப்பாட்டு வைப்போம்.
வில்லு வை
அரியபுரம் வெற்றிக்குமார் பரம்பரை ஏழாவது தலைமுறை எஸ் போனா வில்லுப்பாட்டு வைப்போம்.
ஆமா
அதான் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு.
சரி.
எப்பா
ஆ
என்ன என்ன படிக்கணும்?
வியாழக்கிழமை எனக்கு வில்லு பாட்டு படிக்கணும்.
யார் போய் படிக்கணும்?
குடி அடைக்கு.
யாரு படிப்பா?
யார் படிப்பா?
என் மாமை நாராயணன் படிப்பாரு.
ஓ, எம்பெருமாள் நாராயணமூர்த்தி வந்து உனக்கு வில்லுப்பாட்டு படிக்கணும்.
ஆமாப்பா,
ஆமா சரி.
நல்ல பிள்ளடா நீ.
வியாழக்கிழமை எனக்கு குடியளப்பு வைக்கணும், சாஸ்தா கதையை படிக்கணும்.
வச்சிருவோம் வச்சிருவோம்.
ஆமா
வெள்ளிக்கிழமை என்னுடைய திருக்கதையை படிக்கணும்.
சரி, உன் கதையை பூரா படிக்கணும்.
எப்பா பன்னெண்டு மணி ஆகுதுன்னு வச்சுக்க,
என்ன மகனே? சரியா பன்னெண்டு மணி ஆயிட்டு அன்னைக்கு பன்னெண்டு பத்து ஆயிட்டு.
நான் சும்மா நிக்க மாட்டேன். எங்க போவேன் தெரியுமா?
பன்னெண்டு பத்துக்கு நீ எங்க போவ?
மயானம் போவேன், மாண்ட பிணத்தை திம்பேன்பா.
தின்னுட்டு போ தின்னுட்டு போ தின்னுட்டு போ.
ஏய் போ.
சுடுகாடு போவேன், நான் சுட்ட பிணத்தை திம்பேன்.
சாப்பிடு சாப்பிடப்பா.
நான் போயிட்டு வர்றதுக்குள்ள எல்லா படப்பும் கரெக்டா இருக்கணும்.
ஓ, மையானம் போயிட்டு வந்து படப்பு முகத்தை பார்ப்பேன்.
படப்பு ரெடியா இருக்கு. ஆமா.
ரெடி பண்ணிடுவோம், ரெடி பண்ணிடுவோம்.
சரி சரி.
அப்படி என்று சொல்லி மாயாண்டி மாசுடலை சொல்லும் பொழுது, எப்பா பரம்பொருளே,
சரி. ஆ
ஓய்,
இன்னொன்னு முக்கியமான விஷயம்,
என்ன
என்னப்பா என்ன?
நரபலி நீர் கொடுக்கணும் எனக்கு,
கொடுப்போம் கொடுப்போம் கொடுப்போம்
எப்ப யா வாங்க வாங்க.
கொடுப்பியாரா அப்படி என்று சொல்லி ஆண்டவன் சிவபெருமானிடத்தில் சொல்லும் பொழுது, ஏ ஆடுவாரா பாடுவாரா, ஏ ஆதாளி போடுவாரா, ஏ சுரவழியில பிறந்த தெய்வம், ஏ ஐயா வான பொன் சுடலே, ஏ வல்ல ஏத்த கையில எடுத்தியா, ஏ ஆதாளி போட்டு வர்றார், ஏ அம்பிகைய பேச்சி அம்மா, ஐயா பீடத்தீழ பிறந்தவளா, ஏ பேச்சு பேச்ச ராமுதையா, ஏ வியாப்பங்குளைய கையில எடுத்தியா, ஏ ஆதாளி போட்டு வர்றார், ஏ ஐயா வான கழுகு மாடே, உனக்கு வீர பந்த ஒரு கையில, ஏ வீச்சருவ மறுகையில, உனக்கு சமயம் நல்ல சமயம் ஐயா, ஐயா சம்மதிச்ச நேரம் ஐயா, ஏ மணி விளக்குல பிறந்த தெய்வம், ஏ மாயாண்டி மாசொடல, ஏ பேச்சு பேச்ச திருமுகண்டா, ஏ பேரு பேச்ச சுடல ஐயா, ஏ நாலு மணி வள்ளையம்மா, ஏ அறையில் ஒரு சல்லடம்மா, ஏ தொப்பையில பிறந்த வாகியா, ஏ சீதாதேவி வளர்த்த மாகியா, ஏ கோட்டவாச கருப்பசுவாமியா, ஏ வல்லையத்த கையில் எடுத்தியா.
கொடுப்போம்பா கொடுப்போம்பா. ஏ வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. பன்னெண்டு தாண்டுது பன்னெண்டு தாண்டுது. நேரம் கூடுது நேரம் கூடுது. ஆமா, ஒரு கொலை படுங்க கொலை படுங்க. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க. ஏ சிவனந்த பெருமாள் வருவாரு.